அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இது தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அஹ்மது அசியாம். இன்றைய தினம் முக்கிய விடயம் சம்பந்தமாக பார்க்க போகின்றோம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது 2024 பாராளுமன்ற தேர்தலில் திகாமடுல்ல மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டங்களில் தனித்து போட்டியிட்டு இருந்தது. ஏனைய இடங்களில் SJB உடன் இணைந்து போட்டியிட்டது. SLMCயின் திகாமடுல்ல மாவட்டத்தில் பெறப்பட்ட தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசனம் ஒன்று உள்ளது. முந்திய எமது வீடியோவில் அந்த ஆசனமானது நிசாம் காரியப்பருக்கு வழங்கப்படும் என நாங்கள் கூறியிருந்தோம். இப்போது இருக்கும் கேள்வி என்னவென்றால், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு என்பதாகும். இப்போது நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் எந்த ஊருக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெறப்பட்டுள்ளது என்பதை சற்று நாங்கள் பார்ப்போம். அட்டாளைச்சேனையில் உதுமாலெப்பை அவர்கள் SLMC எம்பியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நிந்தவூரில் தாகிர் அவர்கள் ACMC எம்பியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கல்முனையில் ஆதம்பாவா அவர்கள் NPP தேசிய பட்டியல் ஊடாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதே போன்று கல்முனையில் நிசாம் காரியப்பர் அவர்களுக்கு SJB ஊடாக தேசிய பட்டியல் வழங்கப்பட இருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. SLMC கட்சியானது இம்முறை தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்க வேண்டிய ஊர்களாக பொத்துவில் மற்றும் சம்மாந்துறை என்பன காணப்படுகின்றது. இது எமது பார்வையாகும். கட்சி நினைத்தால் எந்த ஊருக்கும் தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்க முடியும். குறிப்பாக பொத்துவிலில் பல வருடங்களுக்கு பிறகு கிடைத்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் 88 எனும் சொற்ப வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், முஷாரப் அவர்கள் 88 வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டு பாராளுமன்ற ஆசனத்தை இழந்துள்ளார். பொத்துவிலானது அதிகளவான காணி பிரச்சினைகள் கொண்டுள்ளது. ஏனைய ஊர்களுடன் ஒப்பிடும்போது பொத்துவிலானது அபிவிருத்தியில் குறைந்து காணப்படுகிறது. அதிகளவு ஏழை மக்கள் இங்கு வாழ்கின்றார்கள். காலம் காலமாக SLMC கட்சிக்கு வாக்களித்து வரும் ஊராக பொத்துவில் காணப்படுகின்றது. SLMC கட்சியினால் பல வருடங்களாக இந்த மண்ணுக்கு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை. எனவே இம்முறை SLMC கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசனத்தை பொத்துவிலுக்கு வழங்குவதே மிகவும் நியாயமானதாகும். சம்மாந்துறை மண்ணுக்கு SLMC கட்சியினால் கடந்த காலத்தில் பாராளுமன்ற ஆசனம் கிடைத்துள்ளது. சம்மாந்துறை மண் இம்முறை பொத்துவிலுக்கு விட்டுக் கொடுப்பு செய்ய வேண்டும். குறிப்பாக இம்முறை தேர்தலில் SLMC வேட்பாளர் அப்துல் வாசித், NTF புதிய ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் முஷாரப் ஆகியோர் தோற்றதை அடுத்து பொத்துவில் மக்கள் மிகவும் மனக்கவலையுடனும் வலியுடனும் காணப்படுகின்றார்கள். வெளியூர்களில் உள்ளவர்கள் பொத்துவில் மக்களுக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்தோ அல்லது நேரில் சந்தித்தோ விசாரித்தால் அம்மக்களின் மனநிலை உங்களுக்கு தெரிய வரும்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களை பொத்துவில் SLMC வேட்பாளர் வாசித் அவருடைய முக்கிய நபர்களுடன் நேரில் சென்று சந்தித்து தேசிய பட்டியல் விடயம் பொத்துவிலுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களை சந்தித்த புகைப்படம் தற்பொழுது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. எனவே கட்சியானது எடுக்கும் முடிவில்தான் இது தங்கியுள்ளது. இது பற்றி உங்கள் கருத்துக்களையும் வீடியோவின் கீழ் பதிவிடுங்கள். கட்சி நினைத்தால் இரண்டு ஊருக்கும் 2 வருடங்கள் 2 வருடங்கள் என பிரித்தும் கொடுக்கலாம். முக்கியமாக ஒரு விடயம், பொத்துவிலுக்கு SLMC கட்சியானது தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசனத்தை வழங்குமாயின் பொத்துவிலில் SLMC கட்சியின் வளர்ச்சி மிகவும் எழுச்சி பெறும். இது பற்றிய உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை இந்த வீடியோவின் கீழ் பதிவிடுங்கள். இது போன்ற முக்கியமான தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது தகவல் அரங்கம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் எமது ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.